ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சிதம்பரம் ஆனந்த நடராஜரின் உச்சி முதல் பாதம் வரை அற்புத தரிசனம். கருவறையில் நாம் இவ்வளவு கிட்டக்கே இருக்கும் இடத்திலே அற்புத தரிசனம். பார்ப்போருக்கு மன நிம்மதியும் ஆழ்மனதில் நல் எண்ணங்களும் ஆரோக்கியமும் எதிர்பார்ப்பின்மையும் ஆசை அளவோடும் அருள் தருவார். நடராஜரின் அற்புத நடனம் பார்க்கையில் திவ்ய தரிசனம். வானில் கலந்த மாணிக்க வாசகர் அருளிய ஐம்பத்தோரு திருவாசகமும் அற்புதமாக நமக்கு தந்தருளிய தெய்வீக இடம் கருவறையில் நடராஜரின் தரிசனம் காண்போருக்கு ஆனந்தத்தை ஊட்டும்.